தமிழ்நாட்டினுடைய படைப்புலகத்தில் வந்து ஓவியம் வந்து ஒரு பெரிய அண்டர் கரண்ட்டாகவே இருக்குது. ஓவியம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அண்டர் கரண்ட்டு ஒரு ஆர்ட் ஃபார்மாக நான் வந்து பார்க்குறேன். என்னுடைய பள்ளிக்கூட காலத்தில் அம்மா வந்து பேசும் பொழுது அப்போ இருக்கக்கூடிய ஆனந்த vikatan, அந்த குங்குமம், குமுதம் இதழில் மணியின் செல்வன் ஓவியத்தை காமிப்பாங்க. அப்புறம் சொல்லிட்டு சொல்லுவாங்க, இவரோட அப்பா இருப்பார், அவரும் நல்லா ஓவியம் பண்ணுவார்னு அந்த வரலாறு சொல்லுவாங்க. ஓவியத்தை பற்றி சொல்லாமல் யாருமே வார பத்திரிகைகள் படிக்கிறது இல்லை. ஆனால் ஓவியர்களுக்குரிய ஒரு விவாதமோ ஓவியர்களுக்கான ஒரு முறையான ஒரு பொது சமூகத்தோடு உரையாடுவது என்பதே இல்லாத ஒரு இடம் இருந்தது. இதுதான் நான் பார்த்த இடம். தோழருடைய அந்த முதல் இந்த எழுத்துக்களும் அந்த ஓவியத்தையும் என்னுடைய ஆரம்ப என்னுடைய பள்ளியினுடைய இறுதி காலகட்டங்களில் பார்ப்பதற்கான வாய்ப்பு கிடைச்சது. அது ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது. அதை நான் பேசணும்னு நினச்சது. அது பேசின விஷயங்களை அந்த அந்த ஓவியங்களை பார்ப்பதே வித்தியாசமாக இருந்தது. அது ஒரு புரிஞ்சிக்க முடியலனாலும் ஒரு வித்தியாசமாக இருக்கிற மனசுக்குள்ளே அது வரைக்கும் இருந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நிறைய உடைய ஆரம்பிச்சது. இன்றைக்கி ஒரு வேளை தமிழ் டைப்போகிராஃபி ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னா அது முத முதல்ல ஆரம்பித்தவர் தோழர் மருது அவர்கள் தான். 30-35 வருடத்திற்கு முன்பே தமிழ் டைப்போகிராஃபி அப்படிங்கிற ஒரு ஃபார்மட்டே அவரோட எழுத்தில் பார்க்க முடிஞ்சுது.